மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உண்மையான விசுவாசிகள் தாங்கள்தான் என்பதால் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் தயானந்தன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காண்போம்.
சார், முதல் முறையாக அமமுக கிட்டத்தட்ட நாடாளுமன்றம் இடைத்தேர்தல்கள் எல்லாம் போட்டியிட போகிறீங்க. இதில் அதி திமுக கீழே பல கட்சிகளும் அதிமுக கீழே பல கட்சிகளும் இருக்குது. ஆனால் இதையும் இது ரெண்டு கட்சிகளையும் மிகப்பெரிய கட்சிகளை மீறி அமமுக வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு.
மிகப்பெரிய கட்சிகள் அப்படின்னு நீங்கள் மிகப்பெரிய கட்சி, அதான் இப்போ தான் அந்த இன்னொரு தொலைக்காட்சி சொல்ல, தேசிய கட்சிகளோட இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களால் பெரிதும் விரும்பப்படுகிற பிஜேபியோடு இருக்கிறதும் மக்கள் பெரிதும் தொடரணும்னு நினைக்கிற இந்த அதிமுகவும் கூட்டணி வச்சிருக்கிறதே பெரிய பலவீனம். பத்தாவதுக்கு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு வன்மத்தோட குரோதத்தோட அவங்களுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாதுன்னு கோர்ட்டு வரைக்கும் போன கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க. பத்தாவதுக்கு அந்த கட்சி இவங்களை பற்றி என்னெல்லாம் பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன், கோயபல்ஸ் பிரச்சாரத்தில் திமுக அடிச்சுக்க ஆள் கிடையாது. ஆனால் அதெல்லாம் அவுட் மாடல் ஆகிட்டு இப்போ மக்கள் எத்தனை நாள் இது போய் புது மாடலை புரிக்கணும். தலைவர் வந்து அமெரிக்காவில் எண்பத்தி நாலில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருந்தப்ப முதல்ல அவர் திமுக தலைவர் அப்போ இருந்தவர் என்ன சொன்னார், எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடே இல்லை, அவர் வரமாட்டார் அப்படின்னா. ஆனால் மக்கள் அதை நம்பலன்னு தெரிஞ்சுக்கிட்டதும் எனக்கு வாக்களியுங்கள், என்ன முதல்வராக எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என் நண்பர், ஆயிரம் உயிர் நண்பர் எம்ஜிஆர் வந்து கொடுத்துறேன்னார். இப்படியெல்லாம் தேர்தல் வெற்றிக்காக இந்த அளவு தரம் தாழ்ந்து போகிற கட்சி, அந்த கட்சி கூட்டணியில் மக்கள், அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் உடனே இருபது ரூபா டோக்கன்பீங்க. நான் கேட்குறேன் பிரதர், ஆறாயிரரூவா கொடுக்குறேன், இருபது ரூபா டோக்கனுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா என் மேலே நம்பிக்கை இருக்குன்னு தானே அர்த்தம். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வாரத்துக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு மக்களும் எல்லாம் என்ன டோக்கனாக நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிற ஆட்சியை கொடுக்கக்கூடிய டோக்கன் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு அவங்களுக்கு தெரியும்.
பதினெட்டு இடைத்தேர்தல் நடக்குது. இந்த நிலையில் இருபத்தி ஒரு இடைத்தேர்தல் மொத்தமாக மூணு தொகுதிகளுக்கும் சேர்த்து நடத்தணும் அப்படின்றது திமுகவோட கடும் மிக முக்கிய கோரிக்கையாக இருக்குது. ஸோ உங்களோட கோரிக்கைகள் என்னது?
திமுகவுடைய கோரிக்கையை திருவாரூரில் அன்றைக்கி தேர்தல் வர்றப்ப கம்யூனிஸ்டில் உள்ள திருவாரூரில் கோட்டூர் ஒன்றிய செயலாளர் திரு மாரிமுத்தை விட்டு கபில் சிபலை வச்சு கேஸ் போடுற அளவுக்கு போனோம். இன்றைக்கி தேர்தல் வரணும்னா அங்கே யார் டாக்டர் சரவணன் தானே கேஸ் போட்டிருக்காரு. திருப்பரங்குன்றம் ரெண்டுக்கும் காரணம் அவங்க தானே. இன்றைக்கி இல்லாட்டி திருவாரூர் அன்றைக்கி நடந்து முடிஞ்சிருக்குமே. இவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், இல்லை தெரியாத மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கலாம். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இருபத்தி ஒன்று வந்தாலும் அதுவும் எங்களுக்கு தான் சாதகம்.
இடைத்தேர்தலில் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது?
ஆட்சி முடிவுக்கு வந்துருமே அப்படின்னா மாற்றம் முடிவுக்கே வரப்போகுது.